ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர முடியும். தவறான முடிவுக்கு போக வேண்டிய தேவையே இல்லை. இதுதான் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்ல விரும்புகிறது. இது நான் நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். என்னோடய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், mala shan DIVINE BLISS. அதோட ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்கள். டிப்ஸு நிறையா போட்டிருக்கேன். சின்ன சின்ன வீட்டு பொருட்களை வச்சு செய்யக்கூடிய டிப்ஸு எல்லாத்துலேருந்து வெளியில் வர முடியும். பிரபஞ்ச சக்தியோடு நம்மளை இணைச்சிக்கிற எல்லா விஷயங்களையும் நான் போட்டிருக்கேன். பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும். கவலையே படாதீங்க. என் அம்மாவா சகோதரியாக நினச்சிக்கோங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே யூடியூப் சேனல் மூலமாக வந்து நான் சொல்லி கொடுக்குறேன். எல்லாத்தையுமே பாருங்கள். நிறைய பேர் வீட்டில் வந்து அதிசயங்கள்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் தான் நான் இங்கே உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இப்போ வந்து லாஸ்ட் மந்த்து வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் வந்து நடந்தது. அதாவது கழுத்தில் கத்தின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி வந்து ஒருத்தங்களுக்கு ஒரு நிலைமை. அதாவது வந்து இவங்க வந்து ஒரு நல்லா வந்து ஒரு ரெண்டு பொண்ணுங்க, நல்லா எல்லாம் படிக்கிற பொண்ணுங்க. படிச்சுட்டு நெக்ஸ்ட் ஒரு 2 இயர்ஸில் அவங்க வந்து நல்ல பெரிய படிப்பு படிக்கிற பசங்க. படிச்சுட்டு அவங்க போய் செட்டில் ஆக போகிறாங்க. ஊரில் வேலையில் செட்டில் ஆக போகிறாங்க. கல்யாணம் பண்ணணும், இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. அவங்க ஹஸ்பண்ட் வந்து 25 வருஷமாக வந்து, அதாவது சின்ன வயசுலேயே அவர் வந்து வெளிநாட்டுக்கு போய் வேலை பண்ணிட்டு இருக்கார். வருஷத்துக்கு ஒரு தடவையோ 2 வருஷத்துக்கு ஒரு தடவையோ வருவார். நல்லா உழைக்கிற மனுஷன், எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் அவர் ஃபேமிலி, அவருடைய இதுதான், அவ்வளோதானே தவிர வேறு எதுவும் அவருக்கு கெட்ட பழக்கமும் எதுவுமோ கிடையாது. இவங்க நல்ல மகிழ்ச்சியான ஃபேமிலி தான். அவர் மாதம் மாதம் பணம் அனுப்புவார். ஒரு பைசா அவர் வச்சுக்க மாட்டார். அவர்கிட்ட அவருக்கு எல்லா செலவும் கம்பெனியே ஏற்றுக்கிறதுனால சின்னதாக செலவுக்கு மட்டும் பைசா வச்சுட்டு அவர் மீதியெல்லாம் இங்கே அனுப்பிடுவார். எப்போ ஊருக்கு வராரோ அப்போ அந்த டிக்கெட்டுக்கான பைசாவை மட்டும் வச்சுப்பார். மற்றதெல்லாம் வந்து ஒய்ஃபை நம்பி அவர் வந்து கொடுத்துருவார். இப்படியே தான் கொடுத்துட்டு வந்திருந்தார். இவங்க வந்து அந்த பணத்தெல்லாம் வந்து சேர்த்து வச்சுருந்தாங்க. சேர்த்து வச்சுருந்தா அவங்களுடைய அக்கௌண்ட்டில் அதிலெல்லாம் இருந்தது. இது வந்து என்னன்னாக்கா, எப்போவுமே வெளிநாட்டில் வேலை பார்க்குறாங்கன்னா சொந்தக்காரங்க சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் மோப்பம் முடிச்சிடுவாங்க. இவங்க கிட்ட பணம் நிறையா இருக்கும், எப்படியாவது வந்து இவங்க கிட்டேருந்து நம்ம சுரண்டிடணும் அப்படிங்கிற அந்த குறிக்கோள் சில பேருக்கு வந்துடும். ஏன்னா இதெல்லாம் கெட்ட புத்தி இருக்கிறவங்களும் நம்மளை சுற்றி நிறைய பேர் இருக்காங்க. கெட்ட புத்தி இருக்கிறவங்க தான் நிறையா இருக்காங்க. நல்ல புத்தி இருக்கிறவங்க கொஞ்சம் கம்மி தான். இவங்க என்ன பண்ணினாங்க, அதே மாதிரி வந்து இவங்க லேடிஸு தனியாக இருக்காங்க, ரெண்டும் பொம்பளை பசங்க தனியாக இருக்காங்க, வேற யாரும் பெரியவங்களும் கிடையாது. அதனால் பார்த்தாங்க, சுற்றி யார் பார்த்தாங்களோ என்னவோ தெரியாது பாவம். ஒரு நாள் வந்து இவங்க கிட்டக்க வந்து ஒருத்தங்க இந்த மாதிரி வந்து எனக்கு ஹஸ்பண்டுக்கு வந்து பிரெயின் டியூமர், எனக்கு அர்ஜென்ட்டாக ஆப்ரேஷனுக்கு பணம் வேணும், எல்லா இடத்தையும் கேட்டு பார்த்துட்டேன், எனக்கு கிடைக்கல, தயவு பண்ணி ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இவங்க வந்து முதல்ல வந்து இவங்களுக்கு அப்படியெல்லாம் இது இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தாக்கா அவங்க வீட்டில் பார்த்தாக்கா 2 சின்ன பசங்க, குழந்தைங்க, சின்ன சின்னதாக 2 குழந்தைங்க எல்லாமே வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஐயோ நம்ம வந்து இவங்களுக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இவங்க என்ன பண்ணினாங்க, இவங்க சேவிங்ஸ்லேருந்து ஒரு அமௌண்ட்டை எடுத்து கொடுத்தாங்க. அது வந்து நல்ல ஒரு பெரிய அமௌண்ட்டு தான். அமௌண்ட்டை எடுத்து கொடுத்து நீங்கள் ஃபஸ்ட்டு வைத்தியத்தை பாருங்கள், எனக்கு பணத்தை அவங்க சொல்லியிருக்காங்க, நாங்கள் எங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, நான் விற்று உங்களுக்கு பைசா கொடுத்துறேன், இப்போ அர்ஜென்ட்டுக்கு கேஷாக எங்கள் கையில் இல்லை, அதனால் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களும் ரொம்ப பரிதாபப்பட்டு தான் அந்த இதில் கொடுத்துருக்காங்க. அந்த கணவன் மனைவி இவங்கெல்லாம் ஒரு மிடில் ஏஜ்டு, இந்த வயசுலேயே போய் சின்ன சின்ன பசங்களை வச்சுட்டு நாளைக்கு ஏதாவது ஆச்சுன்னாக்க நம்மக்கிட்ட கேட்டுட்டாங்க, வச்சுட்டு இல்லைன்னு எப்படி சொல்கிறது? சில பேருக்கு அப்படியெல்லாம் தோணும். ஆனால் அப்படிலாம் தோணக்கூடாது. அதை சொல்கிறதுக்காக தான் இதை நான் உண்மையாகவே சொல்கிறேன். இதை இவங்க மறந்துட்டாங்க. இவங்க ஹஸ்பண்ட் வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறத மறந்துட்டாங்க. ஏற்கனவே அவர் வந்து ஒரு சுகர் பேஷண்ட்டு, பொண்ணுங்க படிக்கிறது, பெரிய படிப்பு படிக்கிறது, இன்னும் 2 வருஷத்துல கல்யாணம் பண்ணணும், எல்லாத்தையும் மறந்து இவங்க மேலே வந்து ஒரு பரிதாப நிலைமை வந்துடுது. இவங்க ஃபேமிலி வந்து பார்த்த உடனே ஒரு பரிதாப நிலைமை வந்துடுது. உடனே வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய அமௌண்ட்டாகவே, பிரெயின் டியூமர்னா தெரியும் இல்லையா எவ்வளோ செலவழியும்னு, அந்த அமௌண்ட் எடுத்து கொடுத்துட்டாங்க. இவங்க போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. மேற்கொண்டுக்கும் பணம் தேவைப்பட்டது, அதையும் இவங்களே கொடுத்துட்டாங்க. ஆக்சுவல் இது கொடுத்துட்டாங்க. இது வந்து நடந்துட்டுருக்கு. இது பிரெயின் டியூமர்லேருந்து அவர் வந்து ரெக்கவர் ஆயிட்டாரு. ரெக்கவர் ஆயிட்டாருன்னா அந்த அந்த ஸ்டேஜ்லேருந்து வெளியில் வந்துட்டார். நல்லா கொஞ்சம் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாம் நல்லா தான் வேலையெல்லாம் பார்க்குறாரு. பக்கத்துலேயே இருக்காங்க, சொந்தமாக ப்ராப்பர்ட்டி இருக்குது, எல்லாமே இருக்குது. இவங்க வந்து இந்த மாதிரி பண்ண ஆரம்பிக்கும்பொழுது என்ன ஆயிடுதுனாக்கா, திடீர்னு வந்து இவங்க வந்து சொல்லியிருக்காங்க, என்னுடைய உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதோ இருக்குது, நீங்களே விற்றுட்டு எனக்கு பணம் கொடுக்குறீங்களான்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் ஒரு 5-6 மாதம் கழித்து போய் இவங்க கேட்டிருக்காங்க, உங்கள் ப்ராப்பர்ட்டி விற்றுட்டு எனக்கு பணம் கொடுத்துருங்க, ஏன்னா எனக்கு வந்து இப்போ பணம் தேவை இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க உடனே சொல்லியிருக்காங்க, ஓகே ஓகே ட்ரை பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன ஆயிடுத்துனாக்கா, இவங்க ஓகே ஓகே ட்ரை பண்ணுறோன்னு சொல்லி இது வந்து கொடுத்து இவங்க கொடுத்து 2 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் சொல்கிறது, இப்போ தான் இந்த மிராக்கிள் நடந்ததுனால இதை ஷேர் பண்ணிக்கிறேன். கொடுத்ததை வந்து இவங்க அப்படியே வந்து 1 இயர் வந்து அப்படியே இழுத்துட்டாங்க. இன்னும் வேலை போகலைங்க, நல்ல வேலைக்கு வரல, அது வரல, இது வரலன்னு சொல்லி இழுத்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கா வந்து ஒரே பயம். ஏன்னா 2 வருஷத்துக்கு ஒரு தடவை ஹஸ்பண்ட் வருவார். அதோட இல்லாமல் அவர் வராருங்கும் பொழுதே இந்த கணக்கு வழக்கு பார்ப்பாரு. பக்குங்கிறது இவங்களுக்கு எப்படி ஹஸ்பண்ட் வந்தால் என்ன பதில் சொல்கிறது, இவங்க வந்து இப்படி கொடுக்கவே இல்லையே, இழுக்கிறாங்களே. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு இது மாதிரி, அதாவது சொல்கிறேன், கெட்ட நேரம் வந்ததுன்னா மனுஷனுக்கு வந்து பிரெயின் வந்து இதுவாகாது. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கையெழுத்து கூட வாங்காமல் முட்டாள்தனமான வேலை பண்ணி அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது என்ன ஆயிட்டு, ஆனால் பட் என்ன பண்ணியிருக்காங்க, அக்கௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. அது ஒன்று தான் ப்ரூஃப் அவங்க கிட்டக்க. அது எதுக்காக கொடுத்தாங்கன்னு ப்ரூஃப் கூட கேட்டாக்கா அவங்களால சொல்லவும் முடியாது. அவ்வளோ தொகையை கொடுப்பாங்களான்லாம் கொஸ்டின் வரும். அதெல்லாம் பெரிய விஷயம், அதெல்லாம் திருப்பி வாங்குறது.
இவங்க வந்து போய் கேட்கும் போதெல்லாம் வந்து அவங்க அதே மாதிரி அவாய்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க எத்தனையோ முறை போய் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு இருக்குது, ப்ராப்பர்ட்டி இருக்குது, இப்போ இருக்கிற வீடும் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் எதையுமே அவங்க விற்க முயற்சி பண்ணாங்களா இல்லையான்னு தெரியலை. அசல் வந்து அந்த அதுலேருந்து ஒரு பைசா வரல, இவங்க வட்டிக்கும் கொடுக்கல. ஒரு சாதாரணமாக ஹெல்ப் பண்ணுற நேச்சரில் தான் கொடுத்துருக்காங்க அந்த பெரிய தொகை. அதுவும் நல்லா தெரிஞ்சவங்க, பக்கத்துலேயே இருக்கிறவங்க, ஓன் ப்ராப்பர்ட்டியோடு இருக்கிறவங்க. இது என்ன ஆயிருக்கு, இப்படியே இழுத்துட்டு 1.5 வருஷம் எடுத்துங்க. இவங்களுக்கு வந்து கையும் ஓடலை காலும் ஓடலை. அப்போ வந்து அவங்க ஹஸ்பண்டு கிட்டேருந்து வந்து ஒரு இது வந்தது, ஃபோன் வந்தது. இந்த மாதிரி எனக்கு வந்து டயபெட்டிக் இருக்குது, எனக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, நான் வந்து சேவிங்ஸ் இருக்கிறது போதும் நமக்கு, ஒரு வீடு வாங்கிட்டாங்க ஆல்ரெடி, சேவிங்ஸ் இருக்கிறது போதும், நான் இனிமேல் வந்து வெளிநாட்டில் வேலை பார்க்குறதா இல்லை, இன்னொரு 5-6 மாதத்துல நான் திருப்பி ஃபுல்லாகவே வந்து அங்கே செட்டில் ஆகிடலான் இருக்கேன். பசங்களுக்கு வந்து படிப்பு முடிச்சா அவங்களும் போயிடுவாங்க வேலைக்கு, கல்யாணத்தை பண்ணுறதுக்கெலாம் நம்மக்கிட்ட பணம் இருக்குது, அதனால் நான் வந்துடலான்னு நினைக்கிறேன்னொடனே இவங்களுக்கு அப்படியே வந்து பிபி ஏறி போயிடுச்சு. என்னன்னாக்கா என்ன சொல்லுவாங்க, எப்படி 6 மாதத்துக்குள்ள, எப்படி 1.5 வருஷமாக வராத பணம் 6 மாசத்துல எப்படி திருப்பி வரும்? அதுவும் வந்து கொடுக்கணுங்கிற இன்டென்ஷன் இருக்கிறவங்க தானே கொடுப்பாங்க. பக்குன்னு ஆயிடுச்சு. இவங்களால என்ன பண்றதுன்னே தெரியலை. ஒரே வெல வெளத்து போயிட்டாங்க. வெல வெளத்து போய் எங்கெல்லாமோ யார்கிட்ட எல்லாமோ கேட்குறாங்க. இவங்களை நம்பி யார் பணம் கொடுப்பாங்க, இவங்கள வேலை பார்க்குறாங்க, இவங்களுக்கு இவங்க பணம் கேட்டாங்கன்னா அவங்க ஹஸ்பண்டை கம்பைன் பண்ணி தான் கொடுப்பாங்க யாராக இருந்தாலும். அப்புறம் வெளிநாட்டில் வேலை பார்க்குற ஹஸ்பண்டும் உனக்கு எதுக்கு இவ்வளோ பணம்னு கேட்பாங்க. அவ்வளோ ஈஸியாக வந்து பணம் நம்ம கைக்கு வந்துருமா? நம்ம கேட்டால் கொடுத்துருவாங்களா யாராவது? இவங்க ஓடி போய் எல்லார்கிட்டையும் கேட்குறாங்க, என்னென்னமோ செய்கிறாங்க, எல்லா விதத்துலேயும் ட்ரை பண்ணுறாங்க, எதுலேயுமே அவங்களால வந்து எந்த இதுவுமே பண்ண முடியல. இவங்ககிட்டயும் போய் கையில் காலில் விழுந்து டெய்லி போய் அழறாங்க அவங்க வீட்டில். ஐயோ என் குடும்பமே செதறி போயிடும், தயவு பண்ணி கொடுங்க, உங்கள் குடும்பம் செதறாமல் இருக்கிறதுக்கு தானே நான் கொடுத்தேன், அப்பா இல்லாத பசங்க அதானே நான் கொடுத்தேன், தயவு பண்ணி கொடுத்துருங்க, நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது, என் கணவருக்கு உடம்பு சரியில்லை, உங்கள் ஃபேமிலி பார்த்து சின்ன சின்ன பசங்க வச்சுருக்கீங்கன்னு சொல்லி தானே நான் கொடுத்தேன் அப்படின்னாக்கா அவங்க வந்து நாங்கள் ப்ராப்பர்ட்டி விற்க ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு ஒரு கல் மனசாக சொல்கிறாங்களே தவிர அவங்களுக்கு கொடுக்கணுங்கிற இன்டென்ஷன் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதே வந்து அவங்களுக்கு தெரியலை. அந்த மாதிரி இருக்கும் பொழுது என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் ஒரே ஒரு நாள் என்னோடய வீடியோ பார்த்தாங்க. எனக்கு வந்து ஃபோன் பண்ணினாங்க, மேடம் இந்த மாதிரி இருக்குது சுச்சுவேஷன், என்ன பண்ணுறதுன்னே தெரியலன்னு சொல்லிட்டு பேர், ராசி, நட்சத்திரம் எல்லாம் அவங்க ஹஸ்பண்ட், இவங்களது, பசங்களது எல்லாத்தையும் கொடுத்தாங்க. பார்த்தாங்க அவங்களுக்கு வந்து அஷ்டமத்து சனி இருந்தது. எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பார்க்கும்பொழுது அவங்களுக்கு நிறையா வந்து கோளாறு இருந்தது, பிரச்சனைகள் இருந்தது, திருஷ்டி இருந்தது, தடங்கள் இருந்தது, அஷ்டமத்து சனி இருந்தது, எல்லாமே இருந்தது. ரொம்ப வந்து ரொம்ப கஷ்டம்தான் அந்த பணம் வர்றது. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் தான் இருந்தாங்க. அப்போ நான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சஜஷன் கொடுத்தேன். அதாவது வந்து DIVINE magic begin now இதை வந்து 45 days 45 times daily capital லெட்டர்ஸில் DIVINE magic begin now. அதுக்கு முடிவில் வந்து 808 ஏஞ்சல் நம்பர், அதாவது ப்ராஸ்பரிட்டி ஏஞ்சல், அதாவது வெல்த் மணி கொடுக்குற angel number 808, divine magic begin now 808. இதை எழுத சொன்னேன். 45 times 45 days இதை வந்து எழுத சொன்னேன். இதை தவிர நான் என்ன பண்ணினேன்னா, நல்லா வந்து எனர்ஜைஸ் பண்ணின ஒரு லக்ஷ்மி தேவியோட ஒரு சின்ன விக்கிரகம் கொடுத்தேன் அவங்களுக்கு. லக்ஷ்மி தேவி விக்கிரகம் கொடுத்து இந்த divine magic begin now 808 வந்து எல்லா மதத்தினருமே எழுதலாம், ஓகேங்களா? இவங்க ஹிந்துஸாக இருந்ததுனால இவங்களுக்கு வந்து ஒரு லக்ஷ்மி தேவியோட விக்கிரகம் கொடுத்தேன். அதில் வந்து ரைட் லெக் வந்து கீழே இருக்கும், லெஃப்ட் லெக் வந்து மடிச்சிருக்கும். அந்த லக்ஷ்மி தேவியோட விக்கிரகத்தில் அந்த கால் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு டெய்லி வந்து தண்ணி ஊற்றி அந்த பாதத்தில் தண்ணி ஊற்றி அந்த காலை கழுவிட்டு அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து வீட்டில் எல்லா இடத்தையும் தெளித்து அவங்க தலைமையிலெல்லாம் தெளிச்சுக்க சொன்னேன். இதை தவிர என்ன பண்ண சொன்னேன்னாக்கா, வீட்டில் வந்து ஒரு தீபத்தை ஏற்றிட்டு தீபம் காலம்புற பூஜை பண்ணும்போது அந்த தீபச்சுடரை பார்த்து அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் பேரையும் சொல்லி அந்த தீபச்சுடரை பார்த்து அவங்களுடைய பேரை சொல்லி இவங்க எனக்கு பணம் தரணும் அப்படிங்கிறத வந்து கட்டாயம் அந்த இதில் வந்து சொல்ல சொல்லியிருந்தேன். இவங்க எனக்கு பணத்தை உடனடியாக திருப்பி தரணும், இவங்க எனக்கு பணத்தை உடனடியாக திருப்பி தரணும்னு சொல்லிட்டு டெய்லியே அந்த தீபச்சுடரை பார்த்து எவ்வளோ தடவை முடியுமோ அவ்வளோ தடவை நான் சொல்ல சொல்லியிருந்தேன். இவங்க அதே மாதிரியே வந்து சொல்லிட்டு வந்திருந்தாங்க. இந்த அதாவது வந்து divine magic begin now 808 45 times 45 days எழுதிட்டு வந்தாங்க கேபிட்டல் லெட்டர்ஸில். லக்ஷ்மி தேவி இது விக்கிரகம் வாங்கிட்டாங்க. அது பஞ்சலோக விக்கிரகம் கொடுத்துருந்தேன் நான் அவங்க பேரில் எனர்ஜைஸ் பண்ணி. அதுக்கு பாதத்தை கழுவி அந்த தண்ணியை எடுத்து வீட்டில் எல்லா இடத்துலையும் தெளிக்க சொல்லியிருந்தேன். அது வீட்டில் ஃபுல்லாகவே தெளிக்கணும், அவங்க தலையில் அந்த பணம் வைக்கிற இடத்துல எல்லா இடத்துலையும். அதை தவிர வந்து அவங்களுக்கு வந்து இந்த இப்போ தீபம் ஏற்றிட்டு அந்த தீபச்சுடரை பார்த்து அவங்க ரெண்டு பேர் பேரை சொல்லி இவங்க என் பணத்தை திருப்பி கொடுத்துடணுங்கிறத வந்து மனசார, ஏன்னா இப்போ அவங்க ஒரே டிப்ரெஷனில் இருந்தாங்க. கம்பல்சரி வந்து அவங்க மனசார தான் வேண்டிக்க முடியும், அதை ஒரு டெடிக்கேஷனோட வேண்டிக்க சொல்லியிருந்தேன். அவங்க அதை பண்ணிகிட்டே வந்தாங்க. இது பண்ணிகிட்டே அவங்களுக்கு வந்து மனசுக்குள்ளே அந்த பணம் திருப்பி வரணும்னு தான் இருக்கே தவிர இதெல்லாம் பண்ணினா அது வருமாங்கிற அந்த நம்பிக்கை வந்து அவங்களுக்கு இன்னும் வரல. ஏன்னா எல்லாருக்குமே வந்த பிறகு தான் நம்பிக்கை வரும். இவங்க வந்து 1.5 வருஷமாக வரல, 1.75 வருஷம் ஆகிடுது, இனிமேல் எங்கேருந்து வரப்போகிறதுன்னு 45 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆக போகிறது, ஓகேங்களா? 45 டேஸ் கம்ப்ளீட் ஆகிற சமயத்தில், அதாவது உங்களுக்கு அந்த நியரிங் 45 டேஸு திடீர்னு வந்து அந்த பக்கத்து வீட்டில் இருந்தவங்க வந்து திருப்பி வந்து அந்த ஆளுக்கு வந்து பிரெயின் டியூமரோட பார்ட்டு ஸ்டார்ட் ஆகிடுது.
உடனே வந்து அவங்க ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் இவங்க கிட்ட தான் ஓடி வந்தாங்க. என்ன நினச்சாங்களோ தெரியாது. ஆல்ரெடி ஆப்ரேஷன் நடந்தது, 1.5 வருஷமாக நல்லா தான் இருக்கார். திருப்பி பார்த்தாக்கா அந்த டியூமரோட இது வந்து வெளியில் வர ஆரம்பிச்சிருத்து. ஓடி வந்திருக்காங்க இவங்க கிட்டக்க. ஓடி வந்து, அம்மா எங்களை மன்னிச்சிடுங்க, உங்களை நாங்கள் ஏமாற்ற நினச்சோம், திருப்பி வந்து என் ஹஸ்பண்டுக்கு வந்துருச்சு, எங்களை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு காலில் வந்து விழுந்து அவங்கள இது பண்ணி எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க, எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், இனிமேல் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஏமாத்து பொழப்பெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம், எங்களை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அவங்களுடைய ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி, ஒரு கார்டன் ஒன்று இருந்தது, அதாவது தோட்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இருந்தது. அதை எடுத்து விற்று உடனடியாக அவங்களுக்கு அக்கௌண்ட்டில் வந்து பணத்தை வந்து 10 டேஸில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க பணத்தை. அந்த மாதிரியான ஒரு மிராக்கிள் வந்து எங்கேயுமே வந்து யாருமே பார்க்க முடியாது. இவங்க அப்படியே வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கண்ணீர் விட்டு அழுதாங்க. இந்த லேடி, அவங்க பேர்லாம் நான் சொல்ல விரும்பலை, கண்ணீர் விட்டு அழுதாங்க. மேடம் எப்படி மேடம் எப்படி மேடம், ஏன்னா இதை சொல்லும் பொழுது ஒரே புல்லரிக்கிறது, எனக்கே புல்லரிக்கிறது. அவங்க அதுக்கு மேலே, ஏன்னா அவங்க வந்து பொண்ணுங்களுக்கும் தெரியாது, ஹஸ்பண்டுக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது இந்த விஷயம். இவங்க வந்து காலில் விழுந்து அழுத உடனே இவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து அப்படியே என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் போயிட்டாங்க. இன்னொன்று வந்து அவங்களுக்கு அப்பத்துலேருந்து வந்து இன்னும் கடவுள் மேலேயும் பிரபஞ்ச சக்தி மேலேயும் ஒரு பெரிய நம்பிக்கை வந்துடுது. ஏன்னா எது நடக்காதுன்னு நினைச்ச காரியம் எல்லாம் நடக்க வைக்கிறதுக்கு பிரபஞ்ச சக்திக்கு இது இருக்கு. நம்ம தான் அதை வந்து ரிசீவ் பண்றதுக்கு தயாரா இருக்கணும், தகுதியானவங்களா இருக்கணும். அதனாலதான் நான் சொல்றேன், என்ன பிரச்சனை வந்தாலும் கலங்காதீங்க, ஆனா யாரையுமே ஏமாத்தாதீங்க, தப்பு பண்ணாதீங்க. தப்பு பண்ணினீங்கனாக்க கொடுக்குற பிரபஞ்சம் வந்து தண்டனையும் கொடுக்கும். நமக்கு நல்லது பண்ற பிரபஞ்சம் நமக்கு தண்டனையும் டெஃபினட்டா கொடுக்கும். ஏன்னா நீங்க நம்ம தப்பை உணரணுங்கிறதுக்காக கொடுக்கறது. தண்டனை கொடுக்கறதுங்கிறது வந்து உங்களை அழிக்கிறதுக்காக கிடையாது. ஒரு அப்பா அம்மா எப்படி வந்து நம்மளை தப்பு பண்ணும்பொழுது கண்டிப்பாங்களோ அதை தான் வந்து பிரபஞ்ச சக்தி பண்ணும். பிரபஞ்ச சக்தியை நம்புங்க. இந்த ஏஞ்சல் நம்பர்ஸு, இது இந்த பூஜை, மந்திரங்கள், இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு பெரிய சக்தியை கொடுக்கும். இது எல்லாத்தையுமே நீங்க பண்ணிட்டு வந்தீங்கன்னா 100% வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. பிரச்சனையிலேருந்து ஈஸியாக வெளியில வந்துடலாம். எல்லாமே நல்ல வழியில போங்க. இதெல்லாம் நீங்க கும்பிடும் பொழுது உங்களை நல்ல வழியிலேயே தான் அது கூட்டிட்டும் போகும். உங்களுக்கு வந்து டைரக்ஷன் வந்து மாறவே மாறாது. ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு நல்ல டைரக்ஷன்ல உங்களை கூட்டிட்டு போகும். 100% வந்து இதுல வந்து ஒரு பெரிய இது இருக்கு, மேஜிக் இருக்கு. அந்த பிரபஞ்ச சக்தியும் கடவுளும் வந்து, பிரபஞ்ச சக்தி தான் கடவுள், கடவுள் தான் பிரபஞ்ச சக்தி. அது உள்ள மாற்று கருத்தே கிடையாது. யாராவது சொன்னாங்கன்னா கூட எதையுமே கேட்காதீங்க.
கடவுளை மட்டுமே நம்புங்க. மனிதர்களை நம்புறதை விட கடவுளை மட்டுமே நம்புங்க. 100% உங்கள் வாழ்க்கையில இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் தீந்துரும். டெய்லி அழ வேண்டியதோ புலம்ப வேண்டியதோ எதுவுமே கிடையாது. ஹாப்பியா இருங்க. பிரபஞ்ச சக்தியை நம்பிட்டு ஹாப்பியா இருங்க. இது வரைக்கும் செஞ்ச தப்பெல்லாம் உட்கார்ந்து ஒரு நாள் நிம்மதியா நைட்டோ காலம்பரையோ, கடவுளே நான் இது வரைக்கும் தெரிஞ்சோ தெரியாமலோ எவ்வளோ தப்பு வேணாலும் பண்ணியிருப்பேன், என்ன மன்னிச்சிடுங்க. நீங்க வந்து என்ன பண்ணினீங்கன்னு நமக்கே தெரியாது. நம்ம கரெக்டுன்னு நினைச்சிட்டு சிலதை பண்ணுவோம். அதனால தெரிஞ்சோ தெரியாமலோ என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் என்ன மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு பிரபஞ்ச சக்தி கிட்ட இன்னைக்கே உட்கார்ந்து எல்லாரும் ப்ரேயர் பண்ணி முடிச்சிடுங்க. 100% உங்க வாழ்க்கையில எல்லாமே சக்சஸ் தான். ஓகேங்களா? இன்னும் மேலே டிப்ஸ் வேணும்னாக்கா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு சொல்லுங்க. எதுக்குமே கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். எல்லாரும் சந்தோஷமா இருக்க முடியும். தலை வரைக்கும் கண்டம் வந்தா, கழுத்து வரைக்கும் வந்தா கூட அதை வந்து போயிடும். அந்த இது கடவுளை நம்பினீங்கன்னா அது போயிடும். அதுக்கான வழிமுறைகளை சொல்லி கொடுக்கறதுக்கு நான் இருக்கேன். கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ஏதாவது வந்து ஆன்மீக பொருள் ஏதாவது வேணுமானாக்கா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. உங்களுக்கு தேவையான என்ன பொருளோ அதை நான் கொடுக்குறேன். உங்களுடைய கவலையே படாதீங்க. கவலையே மறந்துடுங்க, அவ்வளவுதான். கவலையே படாதீங்க, ஹாப்பியா இருங்க. உங்களுக்கு தகுதி என்னவோ அதை வந்து கம்ஃபர்டபுளா பிரபஞ்ச சக்தி கொடுக்கும். கவலையே படாதீங்க, கடவுளை நம்புங்க. நன்றி, வணக்கம்.